وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சில காலங்களுக்கு முன்னால் அல் குர்ஆன் சிறிய சூறாக்களுடைய விளக்கம் என்று நாங்கள் பார்த்து வந்தோம். அதிலே சூரா அன்னாசிலிருந்து தொடங்கி சூரா அல் ஃபாத்திஹாவிலிருந்து தொடங்கி சூரா அல் முத்தஃபிஃபீன் வரைக்கும் நாங்கள் அந்த தப்சீர்களை நாங்கள் செய்து வந்தோம். அதன் தொடராக நாங்கள் எந்த இடத்திலே விட்டோமோ அந்த இடத்திலிருந்து தொடர்கின்ற அமைப்பிலே சூரா அல் இன்பிதார், சூரா அல் முத்தஃபிஃபீனை அடுத்துள்ள சூரா அல் இன்பிதார் அதனுடைய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். சூரா அல் இன்பிதாரை பொறுத்தவரையிலே அது அம்ம ஜிசுவிலே இருக்கின்ற, ஜிசு அம்மையிலே இருக்கின்ற ஒரு நடுத்தரமான அளவு கொண்ட ஒரு சூறாவாக இருக்கின்றது. அது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தொழுகையிலே ஓதுவதற்கு, இஷா தொழுகை போன்ற தொழுகைகளிலே ஓதுவதற்கு ஒரு சிறந்த சூரா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீட்டி தொழுவித்த அந்த சம்பவத்தின் போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் சில சூறாக்களை ஓதுமாறு அவர்கள் சிபாரிசு செய்கின்றார்கள். அதிலே சூரா சப்பிஹ் இஸ்ம, அதே போன்று சூரா அல் துஹா, அதே போன்று சூரா அல் இன்பிதார், இந்த சூறாக்களை நீங்கள் ஓதி தொழுவீங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த சூரா தொழுகையிலே ஓதுவதற்கு ஒரு சிறந்த சூறாவாக, நிறைய அர்த்தங்களை கொண்ட, நிறைய படிப்பினைகளை கொண்ட ஒரு சூறாவாக இருக்கின்றது. அதே போன்று இந்த சூறாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, மன் சர்ரஹு அன் யன்துர இலல் கியாமா ரஅய ஐனின், யாருக்கெல்லாம் கியாமத்தினாலுடைய நிகழ்வுகளை அவருக்கு கண்முன்னால் காண்பதற்கு ஆசையாக இருக்கின்றதோ அவர்களெல்லாம் ஃபல்யக்ரா இத ஷம்சு குவிரத் வ இத ஸமாஉன் ஃபதரத் வ இத ஸமாஉன் ஷக்கத், சூரா தக்வீர் இத ஷம்சு குவிரத், அதே போன்று சூரா அல் இன்பிதார் இத ஸமாஉன் ஃபதரத், சூரா அல் இன்ஷிகாக் இத ஸமாஉன் ஷக்கத், இது போன்ற இந்த சூறாக்களை அவர் ஓதட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று சூறாக்களும் குறிப்பாக மறுமை நாளுடைய பெரிய நிகழ்வுகளை கூறக்கூடிய சூறாக்களாக இருக்கின்றன. இந்த உலகம் முதலாவது சூர் ஊதப்பட்டு அழிக்கப்பட்டதன் பின்னால் அந்த மஹ்ஷர் மைதானத்துடைய அந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நேரத்திலே பிரமாண்டமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. வானம் துண்டு துண்டாக உடைந்து விழுகின்றது. அதே போன்று பூமி, இது போன்ற இந்த நிகழ்வுகள், இந்த பிரம்மாண்டமான நிகழ்வுகள் நடக்கின்ற இந்த நிகழ்வுகளை பற்றி பேசக்கூடிய சூறாக்களாக சூரா அத் தக்வீர், சூரா அல் இன்பிதார், சூரா அல் இன்ஷிகாக், இந்த சூறாக்கள் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த சூரா அந்த வரிசையிலே உள்ள ஒரு சூறாவாக இருக்கின்றது. இந்த சூரா மக்காவிலே இறங்கிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. இந்த சூறாவின் நிகழ்வுகளை பார்க்கின்ற நேரத்திலே ஒரு மனிதன் இதை ஓதுகின்ற போது அவருடைய மனது பயப்படுகின்ற அமளிதுமளிகளை கூறக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. மக்காவுடைய காலத்துக்கு பொருத்தமான ஒரு சூறாவாக இருக்கின்றது. காபிர்கள் அல்லாஹுவை பயப்படுவதற்கு இதை ஓதுகின்ற நேரத்திலே அவர்களை திடுக்கிட வைக்கக்கூடிய நிகழ்வுகளை கூறக்கூடிய சூறாவாக இந்த சூரா இருக்கின்றதை பார்க்கின்றோம். இந்த சூறாவுடைய தொடக்கத்தை பார்க்கின்ற நேரத்திலே இந்த சூறாவிலே அல்லாஹ் முதல் முதலாக இந்த கியாமத்தானுடைய பிரமாண்டமான இந்த நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் கூறிவிட்டு, அதை சத்தியம் பண்ணி அல்லாஹ் கூறிவிட்டு என்ன சொல்லுகின்றான்? மனிதனுடைய நிலையை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்றான். மறுமை நாளுடைய அந்த மறுமை நாள் சம்பவிக்கின்ற போது அந்த மனிதனுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது, அவன் ஏன் அல்லாஹுவை மறந்தவனாக அல்லது அல்லாஹுடைய அந்த தயாள தன்மையை கண்டு ஏமாந்தவனாக அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டிருந்தான், அவனுடைய நிலைமை என்னவாக போகின்றது என்கின்ற நிகழ்வுகளை கூறக்கூடியதாக இந்த சூரா காணப்படுகின்றது. அதே போன்று இந்த சூரா அழகாக கூறக்கூடிய ஒரு நிகழ்வுகள் ஒன்றுதான், ஒரு மனிதனுடைய இரண்டு புறங்களிலும் கிராமன் காத்திபீன், சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த மனிதனுடைய எல்லா விடயங்களையும் பதிவு செய்து பாதுகாத்து வைக்கக்கூடியவர்கள் என்கின்ற அந்த தெளிவான விடயத்தை இந்த சூரா அல் இன்பிதார் கூறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இத சமா உன் ஃபதரத், அல்லாஹு தாலா இந்த சூறாவை ஆரம்பிக்கின்றான். இத சமா உன் ஃபதரத், வானம் வெடித்து விட்டால், ஃபதர என்று சொன்னால் ஒன்றை இரண்டாக பிளப்பது, இந்த வானம் இரண்டாக பிளந்து விட்டால் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம் இத சமா உன் ஷக்கத், அதுவும் இதே போன்ற அர்த்தத்தை கொண்ட ஒரு சூறாவா இருக்கின்றது. ஷக்கா என்று சொன்னால் துண்டு துண்டாக பிளந்து செல்கின்ற என்ற அர்த்தம். அதே போன்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே இன்னும் ஒரு இடத்திலே அஸ்ஸமா உன் முன்ஃபத்திரும் பிஹி, அந்த வானம் துண்டு துண்டாக உடைந்து போகக்கூடியது, உடைந்து போய்விடும் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். நாங்கள் பார்க்கின்றோம் இந்த வானம் என்பது அல்லாஹுடைய ஒரு பிரமாண்டமான ஒரு படைப்பாக இருக்கின்றது. அல்லாஹுடைய மிகவும் பிரமாண்டமான ஒரு படைப்பு. அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமாஉ பனாஹா, அல்லாஹு தாலா மனிதர்களை பார்த்து கூறுகின்ற நேரத்திலே அன்தும் அஷத்து ஹல்கன், நீங்களா படைப்பிலே மிகவும் பலமானவர்கள், அமிஸ் சமா, அல்லது இந்த வானமா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். பனாஹா, அந்த வானத்தை அல்லாஹ் தாலா கட்டினான், கட்டி அமைத்தான் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். நீங்களா பலமானவர்கள் அல்லது இந்த வானமா? ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா, அவனுடைய முகட்டை அல்லாஹு தாலா உயர்த்தி அதை சமப்படுத்தி வைத்திருக்கின்றான். வ அக்தஷ லைலஹா வ அஹ்ரஜ துஹாஹா, அவனுடைய இரவை மிகவும் ஒரு காரிருள் கொண்டதாகவும், வ அஹ்ரஜ துஹாஹா, அவனுடைய பகல் பொழுதுகளை மிகவும் வெளிச்சமானதாகவும் பிரகாசமானதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்தான் என்று இந்த வானத்துடைய அந்த பிரமாண்டத்தை பற்றியும் அதனுடைய படைகோலத்தை பற்றியும் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். வலக்கத்து ஜஅல்னா ஃபிஸ் ஸமாஇ புரூஜன் வஸய்யன்னாஹா லின்னாதிரீன். இந்த வானத்துடைய அழகை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற நேரத்திலே இந்த வானத்திலே ஜஅல்னா ஃபிஸ் ஸமாஇ புரூஜா, இந்த வானத்திலே நாங்கள் நட்சத்திரங்களை அதை ஒரு பிரமாண்டமான கோபுரங்கள் போன்று இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்களை நாங்கள் அமைத்தோம். வஸய்யன்னாஹா லின்னாதிரீன், அந்த அவைகளை நாங்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு அலங்காரமானதாக நாங்கள் ஆக்கி வைத்தோம். தபாரக்கல்லதி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜன் வஜஅல ஃபீஹா சிராஜன் வகமரம் முனீரா. அதே போன்று இந்த வானத்திலே நட்சத்திரங்களை அமைத்து அதிலே ஒரு ஒளிவிளக்கையும் அதிலே பிரகாசம் தரக்கூடிய சந்திரனையும் ஆக்கிய அந்த இறைவன் உயர்ந்து விட்டான் என்று அல்லாஹ் பல இடங்களிலே இந்த வானத்துடைய அழகை பற்றியும் அதனுடைய பிரமாண்டத்தை பற்றியும் அதனுடைய படைகோலத்தை பற்றியும் அல்லாஹ் தாலா குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான். அதே போன்று இந்த வானம் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்றான். வமா ஹலக்ன ஸமாஅ வல் அர்த வமா பைனஹுமா பாத்திலா. இந்த வானத்தையும் பூமியை நாங்கள் படைத்து அவைகளுக்கு மத்தியிலே அவைகளுக்கு இரண்டிலும் நாங்கள் ஒரு வீணானதை நாங்கள் அமைக்கவில்லை. வமா ஹலக்ன ஸமாஅ வல் அர்த, வானத்தையும் பூமியை படைத்து விட்டு அதுக்கிடையிலே வீணாக மனிதர்களுடைய பொழுது போக வேண்டும், ஒரு வீணான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாங்கள் இந்த வானம் பூமியை நாங்கள் படைக்கவில்லை. வமா ஹலக்ன ஸமாஅ வல் அர்த வமா பைனஹுமா லாஇபீன். இந்த வானத்தையும் பூமியை நாங்கள் படைத்து அதுக்கிடையிலே நீங்கள் விளையாடி கொண்டிருப்பதற்கு நாங்கள் இந்த வானத்தையும் பூமியையும் படைக்கவில்லை என்று இந்த வானம் பூமி படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த பிரமாண்டமான இந்த வானம்தான் மறுமை நாள் சம்பவிக்கின்ற போது துண்டு துண்டாக உடைந்து செல்ல போகின்றது. இந்த வானம் மிகவும் பலமான மிகவும் அதிசயமிக்க இந்த வானம் மறுமை நாள் வருகின்ற போது அல்லாஹுடைய கட்டளைக்கு கீழ்ப்பணிந்ததாக இந்த வானம் உடைந்துவிடும் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். வயௌம தஷக்ககு ஸமாஉ பில் கமாமி வனுஸ்ஸிலல் மலாயிகத்து தன்ஸீலா. இவை அனைத்துமே அந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகள். மஹ்ஷர் மைதானம் அது ஏற்படுத்தப்படுவதற்காக வேண்டி இந்த வானம் உடைந்துவிடும், துண்டு துண்டாக அந்த வானம் உடைந்து சென்றுவிடும். அதே போன்று இந்த பூமி அது ஒரு தட்டையானதாக மாற்றப்பட்டு அங்கு மஹ்ஷர் மைதானம் நடக்கும் என்கின்ற நிகழ்வுகளை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
எனவே இந்த சூரா முதல் முதலாக கூறக்கூடிய விடயம் இத சமா உன் பதரத் வ இதல் கவாகிபுன் தசரத், வானம் துண்டு துண்டாக உடைந்து விட்டால், வ இதல் கவாகிபுன் தசரத், அதே போன்று இந்த உடுக்கள் நட்சத்திரங்கள் அவைகள் உதிர்ந்து விட்டால், ஒரு மரத்திலே இருந்து இலைகள் எவ்வாறு உதிர்ந்து விடுகின்றதோ அதே போன்று இந்த வானத்திலே இருந்து நட்சத்திரங்கள் என்ன செய்துவிடும், அப்படியே உதிர்ந்து விடும். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மிகவும் பிரமாண்டமான படைப்புகளாக இருக்கின்றன. இந்த பூமி எவ்வளவு பிரமாண்டமானதோ அதை விடவும் பிரமாண்டமான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. நாங்கள் படித்திருக்கின்றோம், இந்த பூமியை இந்த சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய கோள்கள் புவியை விடவும் மிகவும் பிரமாண்டமான கோள்கள் இருக்கின்றன. அதே போன்று மிகவும் தொலைவிலே எங்களுக்கு தென்படுகின்ற அந்த சிறிதாக தென்படுகின்ற அந்த நட்சத்திரங்கள் அவைகள் இந்த உலகத்தை விடவும் பல மடங்கு பெரியதாக இருக்க முடியும் என்று கூறுகின்றார்கள். அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் என்ன செய்துவிடும், அப்படியே உதிர்ந்து விடும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். வ இதல் பிஹாரு புஜ்ஜிரத், இந்த கடல்கள் எல்லாம் என்ன செய்துவிடும், உடைக்கப்பட்டுவிடும். இந்த கடல் எல்லாம், எல்லா கடல்களும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் இந்த பூமியை சுத்தி இருக்கின்ற எல்லா தண்ணீர்களும் என்ன செய்துவிடும், இந்த தடைகளும் இல்லாமல் உடைக்கப்படும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த நாங்கள் கடல்களை பார்க்கின்ற போது, இந்த புவியில இருக்கின்ற நீர்மட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற போது தரை மட்டத்தை விடவும் அதிகமானதாக நீர்கள் காணப்படுகின்றதை பார்க்கின்றோம். இந்த நீரெல்லாம் என்ன நடக்கும் என்றால், மறுமை நாளுடைய நிகழ்வு நடக்கின்ற போது இந்த நீர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் என்றால், அல்லாஹு தாலா இன்னும் சூரா தக்வீர்லை கூறுகின்ற நேரத்திலே வைதல் பிஹாரு சுஜ்ஜிரத், இந்த கடல்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டுவிடும், எரிக்கப்பட்டுவிடும். இந்த தண்ணீர்கள் நாங்கள் என்று பார்க்கின்றோம், நெருப்பை அணைக்கக்கூடியதாக இந்த தண்ணீர் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹுடைய சக்தி எவ்வாறு மாறும் என்றால், மறுமை நாளுடைய நிகழ்வு நடைபெறுகின்ற நேரத்திலே அந்த தண்ணீர்கள் எல்லாம் எரியக்கூடிய எரிபொருளாக மாறிவிடும். பெட்ரோல் போன்று அந்த எரிபொருளாக மாறி வைதல் பிஹாரு சுஜ்ஜிரத், இந்த கடல்கள் எல்லாம், கடல் தண்ணீர்கள் எல்லாம் அப்படியே மூட்டப்பட்டு நெருப்பாக மூட்டப்பட்டு அந்த தண்ணீர்கள் எல்லாம் பத்தி அப்படியே வத்தி போய்விடும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதுவும் மறுமை நாளுடைய மிகவும் பிரமாண்டமான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. வைதல் குபூரு புஅசிரத், அடுத்ததாக கபர்கள் எல்லாம் என்ன செய்யப்படும், தலை கீழாக பிரட்டப்படும். கபர்களிலே நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே ஒரு கபரிலே ஏராளமான உடல்கள் அடக்கப்பட்டிருக்கும். நெடிய காலங்களிலே ஒரு கபரிலே ஒருவர் அடக்கப்பட்டு அவர் உக்கி மண்ணாகி போனதன் பின்னால் அதே இடத்திலே இன்னொருவர் அடக்கப்படுவார். அவ்வாறு பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் ஒரு கபரிலே அடக்கப்பட்டிருக்கலாம். இவை அனைத்தும் இந்த கபர்கள் என்ன செய்யப்பட்டுவிடும், என்ன செய்யப்படும், மறுமை நாளுடைய அந்த மஹ்ஷர் மைதானத்துடைய அந்த அந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு சமீபிக்கின்ற நேரத்திலே அந்த கபர்கள் எல்லாம் தலை கீழாக பிரட்டப்பட்டு அந்த கபர்கள் இருந்து உயிர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு அவர்கள் ஈசல்களை போன்று மஹ்ஷர் மைதானத்துக்கு அவர்கள் இழுத்து செல்லப்படுவார்கள் என்கின்ற நிகழ்வுகளை பார்க்கின்றோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றால் வானம் பிளந்து அதே போன்று நட்சத்திரங்கள் உதிர்ந்து இந்த கடல்கள் எல்லாம் பிளக்கப்பட்டு அதே போன்று கபர்கள் தலைகீழாக திரட்டப்படுகின்ற நேரத்திலே அலிமத் நப்சுன் மா கத்தமத் வ அஹரத், அந்த நேரத்தில் தான் ஒரு மனிதன், ஒரு ஆத்மா என்று சொல்லுகின்ற நேரத்திலே எல்லா ஆத்மாக்களும், மனிதர்கள், குறிப்பாக மனித ஜின்கள், அலிமத் நப்சுன் மா கத்தமத் வ அஹரத், அந்த நப்சு அந்த நேரத்தில் தான் அறிந்து கொள்ளும் மா கத்தமத் வ அஹரத், அது எதை முற்படுத்தியது, அது எதை பிற்படுத்தியது என்பதை அறிந்து கொள்ளும். அவர் செய்த எல்லா செயல்களையும் அறிந்து கொள்ளும். முற்படுத்தியது என்று சொல்லுகின்ற நேரத்திலே ஒரு மனிதன் செய்த நல்ல காரியங்கள், நாங்கள் இந்த உலகத்திலே என்னென்ன நல்ல காரியங்களை நாங்கள் செய்கின்றோமோ அவை அனைத்தும் நாங்கள் முற்படுத்தியது, மறுமைக்காக முற்படுத்திய செயலாக அது கருதப்படுகின்றது. ஒரு மனிதன் பிற்படுத்தியது என்று சொல்லுகின்ற நேரத்திலே அந்த மனிதன் இந்த உலகத்திலே அவன் செய்து விட்டு செல்லுகின்ற மோசமான செயல்கள், மோசமான வழிமுறைகள், மோசமான முன்மாதிரிகள் ஒரு மனிதன் விட்டு செல்கின்ற நேரத்திலே அது அவன் விட்டு செல்லுகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. அதனுடைய பாவங்கள் அவனை பின்தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒரு நல்ல செயலை செய்துவிட்டு அவன் செல்லுகின்ற நேரத்திலே அவனுக்கு சதகா ஜாரியாவாக அது எவ்வாறு மாறுகின்றதோ அதே போன்று அவன் ஒரு மோசமான செயலை செய்து அந்த மோசமான செயலை ஒரு முன்மாதிரியாக அடுத்தவர்களுக்கு காட்டிவிட்டு செல்வானாக இருந்தால் அவர்கள் செய்கின்ற அந்த பாவங்கள் எல்லாம் அந்த மனிதனை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும். அதிலும் குறிப்பாக பித்அத்தான காரியங்களை நாங்கள் ஒரு மனிதருக்கு காட்டிவிட்டு செல்வோமாக இருந்தால், பித்அத்துகளை நாங்கள் உருவாக்கிவிட்டு செல்வோமாக இருந்தால் அந்த பித்அத்துகளுடைய பாவங்கள் எங்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சூரா அல் இன்பிதார் சொல்லக்கூடிய மிகவும் முக்கியமான படிப்பினைகளை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் உடைய Tafseer ஐ நாங்கள் படிக்கின்ற நேரத்திலே எங்களுக்கு நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகள் ஏராளம் இருக்கின்றன. எனவே தொடர் வகுப்புகளிலே இன்ஷா அல்லாஹ் மென்மேலும் இந்த சூறாவிலே இருக்கின்ற முக்கியமான விடயங்களை பார்ப்போம், படிப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரமும் அல் குர்ஆன் விளக்க உரை.